பயமாக இருக்கும் போ.
தட்டு அலங்காரம், மணவரை அலங்காரம் செய்யணும். அதான் உடனே அப்ப ரெண்டுக்கும் சேர்த்தே கொடுத்துருவோம். துப்பாக்குடியில நாராயணன் என்னாச்சு, பந்தல் தட்டு அலங்காரம் நல்லா போட்டு வந்துடணும் பாத்துக்கோங்க.
இங்கே வந்து உட்காருடா, எல்லாரும் அங்கே போவாங்க.
அம்மா அம்சமே ஒரு அம்சமா தெப்ப குளத்துல இருக்கிற மாதிரி இருக்கா பாத்துக்கோ.
இவனே சொல்லுது, இங்கே வந்து உட்காரலாம்ல, யாராவது போகிறாங்கல்ல அங்கே.
அதனால அவங்களுக்கு ஒரு 101 சேர்த்து கொடுத்து 201 கொடுத்தா கணக்கு வச்சுக்கோங்க.
இல்லை, அங்கே வந்து இங்கே எல்லாரும் போகிறாங்க.
கணக்கு முடிக்கும் போது 201 கழிப்பேன் பார்த்துக்கோங்க.
இங்கே வரியாப்பா?
அதனால கேட்பேன். அதனால அண்ணாச்சி அவங்களும் துட்டை ரொம்ப பெருசா பார்க்க மாட்டாங்க.
சரி, இருக்கட்டும் விடு. யார் தம்பியா?
ஏப்பா நினைக்கவே மாட்டாவோ.
உன் தம்பியா?
சரி, வேற எனக்கு கொடுக்கணும்?
ஏப்பா மங்களவாத்தியம்.
மேளம் மங்கள வாத்தியத்துக்கு கொடுக்கணும்.
ஆமா.
வேற எங்கேயுமே போக வேண்டாம்.
கால் இழுத்துட்டு போ.
நேரா நெடுவேலி, நம்ம ஊர் பக்கத்துல,
ஆமா. ஏப்பா நம்ம ஊர் தென்காசி பக்கத்துல.
தென்காசி பக்கத்துல நெடுவேலி, நமது அருமை அண்ணாச்சி மணிகண்ட அண்ணாச்சி.
ஆமா.
அவர் ரெண்டு மேளம் வேணுமோ? சரி, துட்டு யாரு கொடுக்கா? சமீந்தாருல கொடுக்காரு.
ஆமா ஆமா.
ஐயா மணிகண்ட அண்ணாச்சி துட்டை ரொம்ப பார்க்க மாட்டாவோ, அவ்வளவு முருகத்துக்கு வச்சுக்கிடுவோம்.
ஓ, அவரை முகூர்த்தத்துக்கு வச்சிருவோம். கல்யாணத்துக்கு
கல்யாணத்துக்கு மங்கள வாத்திய கல்யாணத்துக்கு கேடிசி நகரை சார்ந்த மாயக்கண்ணாச்சிக்கும் கொண்டு போய் கொடுத்துருவோம் பார்த்துக்கோ.
மங்களவாத்திய கல்யாண மங்களவாத்தியம் மாயக்கண்ணன். ஆமா.
ரெண்டு பேருமே துட்டை ரொம்ப பெருசா பார்க்க மாட்டாங்க.
ஏப்பா.
அண்ணாச்சி மங்கள வாத்தியம் கொடுத்தது போதும்னு சொல்லி அடிச்சுக்கிடுவாங்க.
ஆமா ஆமா.
அந்த அதுக்கு அடுத்து வான வேடிக்கை வேணும் பார்த்துக்கோ, முக்கியம்.
ஏப்பா அதுக்கு நம்ம உடுக்காத ஒரு 50 காண வாங்கி கொடுங்க.
ஏன்னா ரொம்ப செலவே இல்லை. 50 காண மட்டும் போய் வாங்குவாங்க. இப்ப வான வேடிக்கை போட்டுருவாரு.
வேட்டு.
வெடி போட்டுட்டாருன்னா பொம்மக்கா தும்மக்கா கல்யாணத்தை அதருபடி செஞ்சிருவாரு.
ஏப்பா ஒத்த ஆள் நிக்க முடியாதுல்ல.
வான வேடிக்கை எந்த ஊரு? ஏ கபாலி பாறை பக்கத்துல நம்ம ஐயப்பன் ரொம்ப எட்டி போக வேண்டாம்.
ஆமா.
அவளுக்கு ஒரு 10 ரூபா கொடுத்தா போதும்.
ஏ அவருக்கு
ஏச்சி, உங்க ஊர்ல கோயில் கூட அன்னைக்கு நீங்க வீடியோ எடுப்பீங்களா?
இவ்வளவு போதுமே.
ஆமாம், பிள்ளையார் குளம்.
10 ரூபா கொடுத்தா வெடிய கொண்டு மேல போட்டுருவாரு.
நான் பிறந்த ஊர் பிள்ளையார் குளம்.
நம்ம 10 ரூபா கொடுத்தா அவருக்கு
ஆவணி மாதம் வரும்.
வேட்டி வேட்டிக்கு வந்துருவோம்.
இது என்ன குண்டு?
வேட்டை கொண்டு போய் வச்சிருவோம்னா.
என்ன இடம்?
அணிகுண்டு.
அடுத்து முக்கியமாக
ஆனகுண்டு.
ஆமா.
இரவு வேளையில வெளிச்சம் வேணும் பார்த்துக்கோ.
இது என்னது இது?
ஏப்பா வெளிச்சம் வேணும் இல்லையா?
ஒளி ஒளி அமைப்பகம் கே செல்வம் சவுண்ட் சர்வீஸ்.
யாரு கொடுக்கணும்? ஆமா.
ரொம்ப எட்டி போனா கலிதீர்த்தம்பட்டி பக்கம் போனா போதும்.
பக்கத்துல பக்கத்துல போனா போதும்.
கலிதீர்த்தாம்பட்டி.
அங்க அவளும் துட்ட ரொம்ப பார்க்க மாட்டாவோ,
அவனு சொன்னா போதும்.
கலிதீர்த்தாம்பட்டின்னு
சொன்னா போதும் ஓடியாந்துருவாங்க.
ஆமா.
அடுத்து யாரு?
என்னன்னு தெரியல.
ஏப்பா யாருக்கு?
செண்டா மேளம் வேணும்.
ஏப்பா தென்னா மேல வேணும்.
கண்டிப்பா அவன் சாதிகுல ஆசாரத்தைப்படி செண்டா மேளத்தை கொண்டே வரணும் பார்த்துக்கோ.
ஆமா.
அவங்களுக்கு வேணும். ஐயா அது எங்க போய் பார்த்தாங்க?
எங்க எங்க பார்த்தாங்க?
அப்படியா?
ஆமா.
சரி, மன்னார்குடி பக்கத்துல கவுதமகுடி சுரேஷ் அண்ணாச்சிக்கு கொண்டு போய் அவங்க துட்டை ரொம்ப பார்க்க மாட்டாங்க.
அவங்களுக்கு கொண்டு போய் கொடுத்துருவோம்.
அவங்களுக்கு கொண்டு போய் கொடுத்துருவோமா? இதுக்கு மொத்தம் செலவு எவ்வளவு ஆச்சு?
ஏப்பா ஆளுக்கு 300 1000 ஆச்சு.
அவ்வளவு ஆச்சு. ஐயா, பிள்ளைகளுக்கு கல்யாணம் எத்தனை வான வேடிக்கை எத்தனை செண்டாலும் போட்டாலும் போறாரு.
சரி.
கல்யாண வீடு களை கட்டணும்னா முக்கியமா இது வேணும் பாத்து.
எப்பா முதல்ல அதுதானே வேணும்.
அதுதான் வேணும்.
ஆமா.
அதுக்கு எங்க போகணும்?
உருண்டையில ஒண்ணு, சப்பையில ஒண்ணு.
அப்படி அதெல்லாம் என்னது?
ஆமா. ஏதோ உருண்டையில ஒரு பாட்டு, சப்பையில ஒரு பாட்டு.
ஓ, பீர் பாட்டிலும் குவாட்டர் பாட்டிலுமாப்பா?
ஆமா ஆமா.
அப்ப பீரும் கிடையாது, குவாட்டரும் கிடையாது, சாராயம் தான் வடிப்பாங்க.
சாராயம் சாராயம். உங்களுக்கு பாட்டில வேணுமா, குடத்துல வேணுமா?
அது நீங்க எப்படி வேணுமோ வாழை பகடாத்தையும் அவங்க மஜ்ன மாட்டா நீங்க போய் கேட்டா போதும்.
ஆமா. நம்ம அதான் பழைய முடிஞ்ச அதான சொன்னா கல்லு கொண்டு வந்துருவாங்க.
அப்படியா?
ஆமா.
அவங்களே உங்களுக்கு என்ன வச்சிருக்காங்க? சுண்ணாம்பு அள்ளி போட்டு கொண்டு வந்துருவோம் பாத்துக்கோ. அதனால அதெல்லாம் வேண்டாம்.
அது சண்டாள பாவி அவன்.
ஐயா எல்லாத்துக்கும் அட்வான்ஸ் கொடுத்தாச்சு.
அம்மா
பந்தலால் நன்கு ஜெகஜோதி அலங்காரம் செய்தார்.
அலங்காரம் செய்கிறார்கள்.
எப்படி அலங்காரம் செய்தார்?
எப்படி சுவாமி?
சுவாமி பாக்கு நல்ல
மரமகிழ்ந்தீரே அலங்கரிதாரா மரமகிழ்ந்தீரே
பந்தலெல்லாம் கேக்கு நல்ல தெருக்களெல்லாம் மணி மரமதும் வாசலெல்லாம் மாங்குளையாதோ
அலங்கரிதாரா வந்தோமே அலங்கரிதாரா மரணமோ
மனவார பந்தர் ஐயா வன்னி மரம் கொண்டு வந்தோ வாசல் அலங்கரித்தா என்ன மரம் கொண்டு வந்தோம் தெருக்கள் எல்லாம் அலங்கரி மாங்குளையந்தோரணம் மாங்குளையா பட்டன் கல்யாண பந்தரர்.
தூங்கவே இல்லை நேற்று. நேற்று தூங்கவே இல்லை, அதான் தூக்கமாக இருக்கு. அங்கே அங்கே விடிய கொடை இருந்துல தூக்கம் இல்லை.
எங்க காலையில இருந்து நைட் வரையா?
இங்கே வந்தேன்னா இங்கே வந்து கொட்டை எடுத்துட்டு அங்கே போனேன்.
அலங்காரம் செய்தார்.
எப்பா அலங்காரம் செய்தார்கள்.
அப்படி அலங்காரங்களை செய்து
கொட்டு இருந்துலடா, எடுத்துட்டு இங்கே வந்து எடுத்துட்டு அங்கே போனேன். அங்கே கோயில் இருக்குல்ல,
ஐயா விருந்து வைக்கணும் பார்த்துக்கோ.
ஆமா.
நாராயணசாமி கோயில், அங்கேயே தூங்கிட்டேன்.
அப்புறம் எப்படி வீடியோ எடுத்தீங்க?
விருந்து வைக்கணும் பார்த்துக்கோ.
ஆமா.
விருந்து வைக்கணும் சீக்கிரம் வா.
ரொம்ப நேரம் தூங்கலை.
ஆமா.
3 மணிக்கு
ஐயா
என்ன?
முடிஞ்சிடும்ல,
பட்டேன்
ஆமா.
அப்புறம் காலையில் தானே கொட்டை அடிப்பாங்க, 4 மணிக்கு கொடை.
நம்ம குலத்துல உண்மைக்கே வந்து சேர்ந்துட்டாரா?
கொஞ்சம் கொஞ்ச நேரம் தூங்கினேன்.
எப்பா சேர்ந்துட்டாரா?
அது
இல்ல
ஒண்ணுக்கு தான் ஆசைப்பட்டு
பூச்சி பூச்சியாக கடிக்கி, இந்த கார்டன் சைடெலாம் பூச்சி
ஒண்ணுக்கு ஆசைப்பட்டு
சரி சரி தலையாட்டாராம்.
பூச்சியாக கடிக்குது, இருக்க விடலை. இங்கே கூட பூச்சி இல்லை, அந்த காட்டு பகுதியில் பூச்சி
சரி சரி தலையாட்டுதாரான்னு கண்டிப்பா தெரிய வேணும் என்று
ஆமா.
ஈ அப்படியே கடிச்சு கொதறுது.
ஆரிய முத்துப்பட்டனுக்கு விருந்து வைக்கிறாங்க.
அதான் நிம்மதியாக நாராயணசாமி கோயிலில் நிம்மதியாக தூங்கலான்னு பார்த்தா அங்கேயும் போய் ரெண்டு புருஷன் பொண்டாட்டி சண்டை போட்டுக்கிட்டு, புருஷன் பொண்டாட்டி.
குடிசைக்கீழ கொண்டு வந்து உமக்கா தும்மக்காவுக்கு பெரியப்பா மக்கமாரு சித்தப்பா மக்கமாரு.